ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த பார்சல் பார்த்திங்கன்னா சென்னையிலேருந்து வந்திருக்கு. நேற்று ஒரு வீடியோ நான் அப்லோடு பண்ணியிருந்தேன். நேற்று மட்டும் 30 ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு வந்திருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அதில் 2 கஸ்டமர் ப்ளவுஸை வந்து நான் உங்களுக்கு காமிச்சிட்டேன். இப்போ மூணாவதாக இருக்கக்கூடிய அந்த கஸ்டமர் ப்ளவுஸை தான் நான் உங்கள் கூட இப்போ ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா அந்த கஸ்டமர் சொல்லியிருந்தாங்க மொத்தம் வந்து 15 லைனிங் ப்ளவுஸ், 5 நார்மல் ப்ளவுஸுன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ப்ளவுஸ்லாம் ஒரு 10 நாளில் நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் இப்போதைக்கு நீங்கள் அவசரம் இல்லை, பொறுமையாக அந்த 10 நாளைக்குள்ளே எனக்கு தச்சு ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ளவுஸ் தான் பாருங்கள். நான் இந்த ப்ளவுஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் தான் தைக்கிறதுக்கு வந்து நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அந்த 10 நாள் இருக்கும்போது ஒரு 4 நாள் 5 நாளைக்கு முன்னாடி தைக்க ஆரம்பித்தோம்னா நம்மளுக்கு கொக்கி வைக்கிறதுக்கு எல்லாமே சரியாக இருக்கும். இப்போ கடையில் தைக்கிறதுக்கும் வீட்டில் தைக்கிறதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லி ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம வீட்டிலே தச்சுக்கிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். தொடர்ந்து ஒரு 5 நாளைக்கு ஹெவியாக அர்ஜென்ட் ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னா அந்த 5 நாள் தொடர்ந்து நம்ம வந்து கஷ்டப்பட்டு ராத்திரிக்கு பகலைக்குன்னு சொல்லி அந்த 5 நாள் அர்ஜென்ட் ப்ளவுஸை தச்சு முடிச்சிருவோம். அதுக்கப்புறமா மீதி ப்ளவுஸ்லாம் இருக்கும் இல்லையா, அது வந்து அவசரம் இல்லாமல் இருக்கும், பொறுமையாக தச்சு கொடுங்க அப்படின்னு கூட கஸ்டமர் வந்து சொல்லியிருப்பாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அந்த 5 நாள் ஹெவியாக தைச்சனால எல்லாமே தச்சு முடித்ததுக்கப்புறமா இன்னிதே இந்த ப்ளவுஸ்லாம் பொறுமையாக தானே கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஒரு 3 நாள் 4 நாள் வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்குன்னு அந்த டயத்தை வந்து ஒதுக்கிடுவோம். அப்போ 3 நாள் 4 நாள் நம்ம தைக்காமே போட்டுருவோம். அப்புறம் தொடர்ந்து 3 நாள் 4 நாள் தைக்கலை அப்படின்னா 5வது நாள் மிஷினில் உட்காரவே தோணாதான். அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் நிறையா இருக்கும். அப்புறம் தொடர்ந்து அந்த 4 நாள் 5 நாள் தைக்கலை அப்படின்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பொறுமையாக தைக்கக்கூடிய ப்ளவுஸை தைக்கலாம்னு எடுக்கும்போது தான் திடீர்னு ஒரு கஸ்டமர் வந்து அர்ஜென்ட்டுன்னு சொல்லி கொடுப்பாங்க. அப்போ அந்த அர்ஜென்ட் ப்ளவுஸை ஏதே நம்மளால் தைக்க முடியுமே ஒழிஞ்சு அந்த பொறுமையாக மெதுவாக கொடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா, அவங்க ப்ளவுஸை நம்மளால் தொடவே முடியாது. அந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் வந்து வீட்டில் தைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் நம்ம சந்திக்கிற மாதிரி இருக்கும். அடிக்கடி பார்த்திங்கன்னா சோம்பேறித்தனம் உண்டாகும். கரெக்டு டயத்துக்கு நம்மளால் கொடுக்க முடியாது.